I will just share my thoughts with you. I think we have to be happy all the time, whatever be the situation. I don't think success determines happiness, but happiness determines success. கொஞ்ச நாளாக வந்து ஃபேமிலி.
திரையுலகில் பிரபலமான நடிகராக இருக்கிற jayam ravi தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்ய போவதா தகவல் சில மாதங்களாகவே திரையுலகில் பேசப்பட்டது. ஆனா இதுக்கு jayam ravi தரப்புல இருந்தோ ஆர்த்தியின் தரப்புல இருந்தோ எந்த ஒரு அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளியிடாமலே இருந்தாங்க. இந்த நிலையில இன்று jayam ravi தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வதாக அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரு. அந்த அறிக்கையில நடிகர் jayam ravi தனது மனைவி ஆர்த்தியை விவாகரத்து செய்வது தொடர்பான காரணங்களை ரொம்பவே உருக்கமா பதிவிட்டிருக்கிறாரு. அதாவது, வாழ்க்கை என்பது பல்வேறு அத்தியாயங்களை கொண்ட ஒரு பயணம். ஒவ்வொன்றும் அதன் சொந்த சவால்கள் மற்றும் வாய்ப்புகளுடன் வருகிறது. என்னுடைய பயணத்தை திரைப்படங்கள் வாயிலாகவும் திரை அல்லாத இடங்களிலும் தொடர்ந்து பார்த்து வருபவர்களுக்கும் திரைத்துறை நண்பர்கள், பத்திரிகை, ஊடகத்துறை மற்றும் சமூக ஊடக நண்பர்கள், என் ரசிகர்கள் என அனைவரிடமும் நேர்மையாகவும் வெளிப்படையாகவும் இருக்க முயற்சி செய்து வருகிறேன். எனவே மிகவும் நெஞ்சம் கசந்த ஒரு தனிப்பட்ட செய்தியை உங்களுடன் பகிர வேண்டிய கட்டாயத்தில் உள்ளேன். நீண்ட கால யோசனை மற்றும் பல பரிசீலனைகளுக்கு பிறகு ஆர்த்தியுடனான எனது திருமண வாழ்வில் இருந்து விலகுவது என மிகவும் கடினமான ஒரு முடிவை எடுத்துள்ளேன். இந்த முடிவு எளிதாக எடுக்கப்பட்டதல்ல. என்னை சார்ந்தவர்களின் நலனை கருத்தில் கொண்டும் அவர்களின் நல்வாழ்விற்காக எடுக்கப்பட்டது. இந்த நேரத்தில் எனது தனியுரிமையையும் எனக்கு நெருக்கமானவர்களின் தனி உரிமைகளுக்கு மதிப்பளிக்கும்படி அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். இந்த முடிவு எனது சொந்த முடிவாகும். இந்த விஷயம் என்னுடைய தனிப்பட்ட விஷயமாகவே இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்கிறேன். என்னுடைய முன்னுரிமை எப்பொழுதும் எனது நடிப்பின் மூலம் எனது ரசிகர்கள் மற்றும் மக்களுக்கு மகிழ்ச்சி மற்றும் பொழுதுபோக்கு அளிக்க வேண்டும் என்பதே. நான் என்றும் எப்பொழுதும் உங்கள் ஜெயம் ரவியாகவே இருக்க விரும்புகிறேன். நீங்கள் எனக்கு அளிக்கும் ஆதரவை நன்றியுடன் உணர்கிறேன். எனக்கு தொடர்ந்து ஆதரவு தந்தமைக்கு நன்றி. அன்புடன் ரவி. இப்படி அவர் வெளியிட்டிருந்த அறிக்கையில குறிப்பிட்டிருந்தாரு. இந்த தகவல் ரசிகர்களுக்கு பெரும் அதிர்ச்சியை கொடுத்திருக்கு. jayam ravi ஆர்த்தி இருவரும் கடந்த 2009ஆம் ஆண்டு திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறது குறிப்பிடத்தக்கது.